Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. வெத்தலையில் தான் விளக்கு போடணுமா? வேறு இலையில விளக்கு போடக்கூடாதா? ஆமாங்க, வெத்தலையில் தான் விளக்கு போடணும். ஏன்னா மற்ற செடியோ மரமோ அதில் பூ பூக்கும், காய் காய்க்கும். ஆனால் வெத்தலை கொடியில் பூவோ காயோ பூக்காது, காய்க்காது. வெறும் இலை மட்டும்தான் இருக்கும். அதனால தான் அதை வெற்றிலை அப்படின்னு சொல்கிறோம். வெற்றிலையோட நுனியில் மகாலட்சுமியும் காம்புல மூதேவியும் வாழ்கிறதா சொல்லுவாங்க. அதனால தான் விளக்கு போடும்போது காம்பை கிள்ளி எடுத்துடுறோம். வெத்தலையோட நுனியில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம். வெத்தலையில் ஏன் விளக்கு போடணும்? நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், வீடு வாங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், என் தொழிலில் முன்னேற்றம் வேணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும், இப்படி நியாயமான கோரிக்கைகள் எதுனாலும் வேண்டி விளக்கு போடலாம். நான் 5 வாரமாக வெத்தலை விளக்கு போடுறேனே, ஆனால் நான் வேண்டினது எதுவுமே நடக்கலையேன்னு வருத்தப்படுறீங்களா? இப்போ நமக்கு ஃபீவர் வருது, டாக்டர் கிட்ட போகிறோம். ஒரு வைரல் ஃபீவர்னா 2-3 நாளில் சரியாயிடும். அதுவே டைஃபாய்ட்னா 1லேருந்து 2 மாதம் வரையும் கூட ஆகும். இது போல தாங்க நம்ம பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் நிச்சயம் நல்லது நடக்கும். வெத்தலை விளக்கு போடுறதுல 2 முறை இருக்குது. ஒன்று ஒரு விளக்குல போடுறது, இன்னொன்று 6 விளக்குல போடுறது. முதல்ல ஒரு விளக்கு வச்சு எப்படி வெத்தலை விளக்கு போடுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தட்டு எடுத்துக்கணும். அதில் ஷட்கோண கோலம் போட்டுக்கணும். சுற்றி சரவண பவன்னு எழுதிக்கணும். நடுவில் ஓம்னு எழுதிக்கணும். இப்போ நீங்கள் ஏற்ற போகிற விளக்கு எடுத்துக்கோங்க. கூட 6 வெத்தலையும் எடுத்துக்கோங்க. 6 வெத்தலையில் இருக்க காம்பை கிள்ளி அதை நீங்கள் ஏற்ற போகிற விளக்கில் போடுங்க. காம்பை கையால் தான் கிள்ளணும், சிசர் வச்சு கட் பண்ணக்கூடாது. இப்போது வெத்தலையோட நுனியில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். ஏன்னா வெத்தலையோட நுனியில் தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க, அதனால தான். இப்போது வெத்தலைகளை ஷட்கோண கோலத்தில் சால ஆரம்பித்து ச ர வ ந பவ லைனாக அடுக்கிக்கணும். நாம் வச்சிருக்க விளக்க இந்த வெத்தலைகளோட நடுவில் வச்சுக்கணும். கண்டிப்பாக விளக்கு வெத்தலைகளை தொட்டு இருக்கணும். இப்போது விளக்க ஏற்றிக்கலாம்.
மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லா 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 வேஷம் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றெண்ணும் எந்தனை வைத்தும் இளையடி காக்க.
என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க, பன்னிரு விழியால் பாலனை காக்க, அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, கொடி
இப்போது ரெண்டாவது முறையில் எப்படி வெத்தலை விளக்கு ஏற்றுறதுன்னு பார்ப்போம். இந்த முறையில் 6 விளக்கு எடுத்துக்கணும். அது கூட 6 வெத்தலை எடுத்துட்டு காம்புகளை கிள்ளி ஒரு ஒரு காம்பையும் ஒரு ஒரு விளக்குல தனித்தனியாக போட்டுக்கணும்.
என்னை கண்டால் கலங்கிட, அஞ்சி நடுங்கிட, அரண்டு புரண்டிட, வாய்விட்டலறி மதிகெட்டோட அடியினில் முட்ட பாசக் கயிற்றால்.
இப்போது நீங்கள் எங்கே வந்து வெத்தலை விளக்கு போட போகிறீங்களோ அந்த இடத்துல ஒரு ஷட்கோண கோலம் வரைஞ்சிக்கணும். நடுவில் ஓம்னும் சுற்றி சரவண பவனும் எழுதிக்கணும்.
வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க, எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தால் பெற்றவர் நீ குரு பொறுப்பதும்.
இப்போது சால ஆரம்பிச்சு ச ர வ ந ப வ அந்த ஆர்டரில் வெத்தலைகளை ஒன்று ஒன்றா அடுக்கிக்கணும். இப்போது 6 விளக்குகளை 6 வெத்தலையில் வச்சுக்கணும். நடுவில் இருக்க அந்த ஓமில் நீங்கள் வேல் வேணும்னாலும் வச்சுக்கலாம், முருகர் சிலை வேணும்னாலும் வச்சுக்கலாம். இப்போது 6 விளக்கையும் ஏற்றிக்கலாம். விளக்கேற்றிட்டு உங்களுக்கு என்ன வேண்டணுமோ கண்ணை மூடி மனசுக்குள்ள முருகரை நினச்சி நல்லா வேண்டிக்கோங்க. இந்த வெத்தலை விளக்க செவ்வாய்க்கிழமையில வர செவ்வாய் ஓரையில், அதாவது காலையில் 6லேருந்து 7, மத்தியானம் 1லேருந்து 2, நைட்டு 8லேருந்து 9 ஏற்றுறது நல்லது. முடிஞ்ச அந்த டைமில் ஒரு நோட்டில் ஓம் சரவண பவான்னு 108 தடவை எழுதுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.